எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் வந்து கேஸ் ஸ்டவ்வையும் குக்கரையும் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். பொதுவாக கேஸ் ஸ்டவ் குக்கர் ரெண்டுமே சேஃப்டி ரொம்ப முக்கியம். அது எந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணி நல்லா சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறோமோ நமக்கு சேஃபாக இருக்கும். இதில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம ஏதாவது ஃபால்ட் இருந்தால் சர்வீஸ் சென்டருக்கு போகாமல் வீட்டிலே அதெல்லாம் எப்படி ரொம்ப ஈஸியாக நம்ம சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்வை எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இப்போ சமையல் பண்ணி முடிச்சாச்சு. சமையல் பண்ணி முடித்தோடனே முதல்ல கேஸ் அலம்பி வச்சுட்டா ரொம்ப க்ளீனாக இருக்கும் சமையலறை. அதனால் இந்த ஸ்டாண்டெல்லாம் பாருங்கள், துரு பிடிக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய உங்களுக்கு டிப்ஸு சொல்ல போகிறேன். முதல்ல நம்ம கேஸ் ஸ்டவ்வை சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ரேம், இது வந்து ப்ரெஸ்டீஜ் கேஸ் ஸ்டவ். அதனால் எங்களுக்கு என்னென்னா பர்னருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன இரும்பில் ஃப்ரேம் இருக்குது, ஸ்டாண்டு மட்டும் இல்லாமல் ஃப்ரேம் இருக்குது. இப்போ இதெல்லாம் எடுத்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கேஸ் ஸ்டவ்வை எப்படி துடைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த வெயிட் இருக்குது பார்த்தீங்களா, குக்கரில் நம்ம போடுற வெயிட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதம் பருப்பெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கும். அதனால் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இதை ஊற போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது இது எப்படி துடைக்கலாம் அப்படின்னா, எல்லாருக்குமே இப்போ பொதுவாக ஃப்ளாட்ஸ்லலாம் நம்ம வந்து மேடையை வந்து அலம்ப முடியறதில்ல. அது மட்டும் இல்லாமல் கேஸ் ஸ்டவ்வை தண்ணி விட்டு மேலே அப்படியே சோப்பெல்லாம் போட்டு தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் சர்வீஸ் மேனே சொல்கிறாங்க. துடைக்கணும், ஈரத்துணி போட்டு தான் துடைக்கணும்னு. அதுக்காக பாருங்கள், இந்த ஒரு சின்ன டப்பு வாங்கின்னு இருக்கேன். இல்லை நம்ம தண்ணி வச்சுட்டு நம்ம துடைக்கிறப்ப ரொம்ப சுலபமாக சும்மா சும்மா நம்ம சிங்கு பக்கத்தில் வர வேண்டாம். அந்த பாருங்கள், ஒய்ப்ஸுன்னு விற்கிது. இது கிளாத் மாதிரி இருக்கும், சில இது வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். ரெண்டு வெரைட்டியாக கிடைக்கிது. இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பாக்கெட்டில் 3 இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்டுன்னு உங்களுக்கு காய வச்சிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணும். அதே சமயத்தில் நல்லா புழிஞ்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். இதனால் எது வேணால் வாங்கிக்கோங்க. இந்த டப்பு வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு, மேடை க்ளீன் பண்ணுறதுக்கு, அப்புறம் கீரையெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் அந்த ஒய்ப்ஸ் வச்சு ஒரு டிஷ்வாஷர் லிக்விட் சேர்த்துன்னு இருக்கேன். அதை டிப் பண்ணி டிப் பண்ணி நான் தொடச்சின்னு இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இந்த டப்பு நான் சொன்னேன் இல்லையா, கீரை அலம்புறதுக்கு. அப்புறம் குக்கர் கேஸ் கட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதுக்குள்ளே ஒரு 10 நிமிஷம் நான் எப்போதுமே ஊற போட்டுருவேன். இது பாருங்கள், நல்லா டைல்ஸ்லாம் துடைக்கிறேன் பாருங்கள், ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி மேடையை நம்ம நல்லா தண்ணி விட்டு அலம்ப முடியல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். நம்ம அப்படியே நல்லா சோப் போட்டு நம்ம வாஷ் பண்ண மாதிரியே இருக்கும் மேடையெல்லாம். அப்பப்போ எண்ணெய் பிசுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் சுத்தம் பண்ணிகிட்டே இருந்தால் புதுசு போல் இருக்கும். மேடையும் சரி கேஸ் ஸ்டவ்வும் சரி நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. ஒரு ஒரு முறையும் நம்ம இந்த மாதிரி தொடச்சிட்டு அந்த தண்ணியில் டிப் பண்ணலாம். ஏன்னா அதில் டிஷ்வாஷர் லிக்விட் இருக்குது இல்லையா. முதல்ல இந்த மாதிரி நனைச்சி நனைச்சி எடுத்து புழிஞ்சு நம்ம இந்த மாதிரி தொடச்சிக்கலாம்.
பாருங்கள், இப்போ கேஸ் ஸ்டவ்வை தொடச்சாச்சு. அடுத்தது அடுப்பு மேடையும் துடைக்கிறேன். அந்த கேஸ் ஸ்டவ்வை எடுத்துட்டு மெதுவாக கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சிந்தி இருக்கும், செதறி இருக்கும். தாளிதம் போடுறப்ப அழகாக அதில் அப்படியே ஒட்டிடும் அந்த வைப்ஸில். இந்த மாதிரி புழிஞ்சு புழிஞ்சு நம்ம எடுக்கிறப்ப அந்த தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணலாம். இப்படி தான் நான் க்ளீன் பண்ணுவேன். நிறைய பேர் இப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் இந்த பழைய துணி, வேஸ்ட்டான துணி, பனியன் அதெல்லாம் வச்சு பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப ஈரம் இருக்கும். இது பாருங்கள், தொடச்சதே தெரியாது, கொஞ்சம் கூட ஈரமே இருக்காது. அது காய வைக்கிறதும் கஷ்டம். இது வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி புழிஞ்சிட்டு உணர்த்திட்டோம்னா ஜன்னல் அப்படி சும்மா போட்டாலே போதும், கம்மியில் நிமிஷமாக உங்களுக்கு நல்லா காஞ்சிடும். இப்போ பாருங்களேன், ஒவ்வொரு தடவையும் டிப் பண்ணி எடுத்து அந்த தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் திரும்பவும் ஜிங்கில் கொட்டிட்டு திரும்பவும் புது தண்ணி எடுத்துக்கலாம். அந்த டப்பில் வந்து ஓரளவு பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துட்டு திரும்பவும் இதே வைப்ஸ் வச்சு நீட்டாக தொடச்சிட்டோம்னா ரொம்ப சுத்தமாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கிச்சனை சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அதுலேயே உங்களுக்கு வந்து இந்த கரப்பாம்பூச்சி இதெல்லாம் வரவே வராது. இப்போ திரும்பவும் ஒரு நல்ல தண்ணியில் நான் இதை தொடச்சின்னு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக தொடச்சாச்சு பாருங்கள். இப்போ சுலபமாக நம்ம காய வச்சுடலாம். ஜன்னல் பக்கத்தில் இப்போல்லாம் உங்களுக்கு பால்கனிலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட்டு இந்த ஜன்னல் கம்பிலே நீங்கள் போட்டுட்டிங்கன்னா வித்தின் 2 hours 3 ஹவர்ஸில் இது தாராளமாக காஞ்சிரும். இப்போ இதிலே 3 கலர் இருக்குது. ஒன்று என்ன பண்ணுவேன், கிச்சன் மேடைக்குன்னா மஞ்சள் கலர், டைனிங் டேபிளுக்கு அப்படின்னு சொன்னால் ரோஸ் கலர், சுவாமி மேடைக்கு அப்படின்னா ப்ளூ கலர் அப்படின்னு தனித்தனியாக கலர் வைஸ் பிரித்து வச்சுருவேன். அதை அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ டைனிங் டேபிள் யூஸ் பண்ணுறதை வந்து கிச்சன் மேடைக்கு யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் இந்த மாதிரி கலரோடு இருக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்தது பர்னர். பர்னர் நம்ம வந்து எல்லாமே ஒரே மாதிரி எரியணும். இப்போ எனக்கு ஒரு பர்னர் வந்து எரியலை. அடுத்தடுத்த பர்னர்லாம் பாருங்கள், நல்லா ஃப்ளேம் நல்லா கிடைக்கிது. இந்த மாதிரி கேஸ் பர்னர் நல்லா எரியலை அப்படின்னா இதுக்காக நம்ம கேஸ் சர்வீஸ் மேனை கூப்பிடணுன்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் சின்ன சின்ன சர்வீஸ் நம்ம வீட்டில் நம்மளே செய்யலாம். இதெல்லாம் சர்வீஸ் மேனே சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், முதல்ல இந்த பர்னர் எல்லாத்தையும் எடுத்துருங்க. எவ்வளோ பர்னர், 3 பர்னரோ 4 பர்னர் இருந்தால் எல்லாத்தையும் முதல்ல ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு பம்பு ஸ்டவ்வுக்கு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதாவது ஒரு நாசில் மாதிரி இருக்கும். அது ஆல்ரெடி ஆக்சுவலாக பம்பு ஸ்டவ்வில் அந்த கேஸ் அடைச்சிருந்தால் அதை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக கொடுக்காது. அதை நம்ம எடுத்துட்டு இப்போ இந்த கேஸ் பர்னரில் அந்த நாசில் இருக்குது பார்த்தீங்களா, இல்லை கரெக்டாக அந்த இடத்த நம்ம அந்த ஹோலில் கொண்டே நம்ம 2-3 தடவை ப்ரெஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா ஈஸியாக உங்களுக்கு கேஸ் திரும்பவும் நல்லா சப்ளை ஆகும். ரொம்ப சுலபம். எப்போதுமே அதை வாங்கி வச்சுக்கோங்க. பம்பு ஸ்டவ் பின்னுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், 3 பர்னரும் ஒரே மாதிரி எரியுது, நல்ல ஃப்ளேம் இருக்குது பார்த்தீங்களா. எப்போதுமே இதை கையில் வச்சுக்கோங்க. இல்லை ரொம்ப சின்னதாக ஒரு ஊசி போல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சாதாரணமாக துணி தைக்கிற ஊசியை விட ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இந்த பொசிஷனில் இருக்கிறனால தான் நமக்கு அழகாக அந்த நாசிலில் குத்தி எடுக்கிற முடியுது, அதில் இருக்க டஸ்டெல்லாம் வருது. இப்போ பால் பொங்கி இருக்கலாம், அந்த மாதிரி இருந்தால் அந்த கண்டிப்பாக கேஸ் பர்னரில் அந்த நாசில் அடப்பு வரும். அடுத்தது பாருங்கள், ரெண்டு விதமான ஸ்க்ரூ டிரைவர், ஒன்று ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர், ஒன்று நார்மலாக இருக்கிற ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்னருக்கு கீழே இருக்கிற அந்த போல்ட்டெல்லாம் சில சமயம் வந்து லூஸ் ஆகிடும். இது வந்து ஸ்டார் ஸ்க்ரூன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம டைட் பண்ணலாம். இப்போ ஒரு இடத்துல பாருங்கள் ரொம்ப லூஸாக இருக்குது, அதை காமிக்கிறேன் பார்த்தீங்களா. அப்போ என்ன பண்ணுறேன், கீழே ஒரு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க, அதை கையால் பிடிச்சிண்டு இந்த ஸ்க்ரூ டிரைவரால் நம்ம டைட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டைட் ஆகிடும். இப்போ பாருங்கள் நல்லா டைட் ஆகிடுது. இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன வேலை, நம்மளே செய்யலாம். எப்போதுமே இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர்லாம் கிச்சனில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இவை வர எல்லா ஸ்க்ரூவுமே ஸ்டார் டைப்பில் தான் வருது, அதனால் இதை வச்சுக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ அந்த கேஸ் ஸ்டவ் மேலே போடுற ஸ்டாண்டு, நான் சொன்னேன் இல்லையா, பர்னர் பக்கத்தில் ஒரு கப்பு மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு, அது ரொம்ப லைட் வெயிட்டாக இரும்பில் இருக்கும். டெய்லி நம்ம இந்த மாதிரி தண்ணியில் வாஷ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் துரு பிடிக்குது. அதுவும் இப்போ சென்னை போன்ற நகரங்களில் பார்த்திங்கன்னா அந்த உப்பு தண்ணிக்கு அதுக்கும் ரொம்பவே சீக்கிரம் துரு பிடிக்குது. இப்போ இது மூணுமே இந்த மாதிரி துரு பிடிச்சதுன்னா மூணும் சேர்த்து 250 ரூபா ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சின்ன பாத்திரங்கள்லாம் வைக்கிறதுக்காக நம்ம கேஸ் ஸ்டவ் மேலே ஸ்டாண்டு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுவும் நல்லாவே துரு பிடிக்குது. அதனால் வாஷ் பண்ணப்பறம் என்ன பண்ணுவேன் நான், கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துட்டு இதை பூரா நான் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணுவேன். அந்த மாதிரி அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு துரு பிடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து அட்லீஸ்ட் வாரத்துக்கு 2 முறை செஞ்சால் கூட போகிறோம், டெய்லி செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு துரு பிடிக்காது. நம்ம ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை 250 ரூபா கொடுத்து இந்த ஃப்ரேம்லாம் வாங்கணுங்கிற அவசியம் இருக்காது. இல்லை கண்டிப்பாக இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீதி இருக்கிற எண்ணெயை நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்த முறைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முழுக்க நான் அந்த பர்னர் பக்கத்தில் இருக்க ஃப்ரேமும் போட்டுட்டேன், அது கூட நான் இப்போ ஸ்டாண்டையும் போட்டுடுறேன். பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக 10 நிமிஷத்தில் ரொம்ப நீட்டாக நம்ம கேஸ் ஸ்டவ்வை சுத்தம் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா குக்கர் மெயின்டெனன்ஸு. குக்கரை வந்து ரொம்ப ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஏன்னா இது வந்து நம்மளுடைய சேஃபும் இதில் முக்கியம். இப்போ பாருங்கள், குக்கரில் நம்ம அடிக்கடி தண்ணி வச்சு நம்ம சாதம் பருப்பு வைக்கிறப்ப உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த உப்பு படிஞ்சு போயிடும். அதுக்கு சிம்பிளாக கரை எடுக்கிறதுக்கு சிட்ரிக் ஆசிட் சொல்லுவாங்க, லெமன் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் சுவாமி பாத்திரம் தேய்க்கிறதுக்காக. தேர்ட் குவாலிட்டியில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை நறுக்கி உப்பு வினிகரும் போட்டு அந்த மாதிரி இருக்கிற எலுமிச்சம்பழம் துண்டை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வாரம் ஒரு முறை செஞ்சால் போதும், அடிக்கடி செய்யணுன்றது கிடையாது. எப்போல்லாம் உங்களுக்கு உப்பு அதிகமாக படியுதோ அப்போ செய்யலாம். இப்போ நான் லெமன் சால்ட்டே போட போகிறேன். சின்ன ஸ்பூனால் ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ இதே டைமில் பாருங்கள், இந்த வெயிட்டு நம்ம ஊற போட்டோம் இல்லையா தண்ணியில், இதை கலட்டுறேன். டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் 3-4 தடவை குக்கர் வச்சா கூட ஒரு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக அதை சுத்தம் பண்ணணும். இதுக்குள்ளே அந்த பருப்பு சாதம் அந்த கஞ்சி சாதத்தினுடைய கஞ்சிலாம் அடைச்சிருக்க சான்சஸ் உண்டு. அதுவும் நம்ம பாத்திரத்துக்குள்ளே வச்சு நம்ம வெயிட் போட்டாலும் சரி, இல்லை டைரெக்டாக நீங்கள் போட்டாலும் பாருங்கள் எவ்வளோ துகள்கள் பாருங்கள்.
இது நான் வந்து டைரெக்டாக வைக்காமல் பாத்திரத்தில் சாதம் வைக்கிறதுனால இந்த அளவுக்கு இருக்குது. இதே நீங்கள் டைரெக்டாக வெயிட் போட்டு குக்கரில் சாதம் பருப்புலாம் வேக வச்சிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கசடுகள் ஜாஸ்தி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வெயிட்டை சுத்தம் பண்ணாதான் நமக்கு கரெக்டாக அந்த வெயிட் போட்டப்புறம் விசில்லாம் ப்ராப்பராக வரும். இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த குக்கர் கேஸ்கெட். இதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பைப்பு மேலே தொங்க விட்டுருவாங்க. சர்வீஸ் மேன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கேஸ்கெட் ரொம்ப நாளைக்கு உழைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தொங்க போடக்கூடாது. அதே போல் ஃப்ரீசர்லலாம் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா அந்த பால் பாக்கெட் வைக்கிற இடத்துல வைக்கிறாங்க, அங்கேயும் தேவையில்லை. குக்கர் வைக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு டப்பில் தண்ணியில் ஊற போட்டாலே போதும். இப்போ பாருங்கள், குக்கருக்குள்ளே தண்ணி போட்டு அந்த ஸ்டாண்டு பார்த்தீங்களா உள்ளுக்குள்ளே இருக்கும்ல, அதுவும் நிறைய உப்பு படிஞ்சிருக்கு. இப்போ கேஸை பற்ற வச்சு நம்ம குக்கரை மூடி போட்டு வெயிட் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி குக்கரை மூடுறப்ப காமிக்கிறேன் பாருங்களேன். குக்கர் கைப்பிடி பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆடுறது பார்த்தீங்களா, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா கீழே இருக்கிற அந்த ஹேண்டில் தான் சீக்கிரம் உங்களுக்கு லூஸ் ஆகிடும். இப்போ அதையும் எப்படி நம்ம டைட் பண்ணலான்றதையும் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் தான், வெயிட் போடலை. அந்த உப்புலாம் படியாமல் எல்லாமே க்ளீனாக எடுத்து பாருங்கள். ஸ்டாண்டில் இருக்கிற அந்த வெள்ளை வெள்ளைன்னு இருந்து உப்பு படிஞ்சு போய் அதுவும் க்ளீனாக எடுத்து குக்கர் உள்ளேயும் அந்த உப்பு படியலை. இந்த தண்ணியை முதல்ல கொட்டிடலாம். கொட்டிட்டு இந்த ஹேண்டிலை அடுத்தது எப்படி டைட் பண்ணலான்னு பார்ப்போம். குக்கரில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஹேண்டில் மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் சர்வீஸ்மேன் வந்து உள்ளே வந்து ஒரு சின்ன ஸ்க்ரூ மாதிரி போட்டு நமக்கு முடுக்கி கொடுத்துருவாங்க. ஆனால் டெய்லி நம்ம அந்த குக்கரை திறந்து மூடுறப்ப இந்த கீழே இருக்கிற ஹேண்டில் தான் சீக்கிரமே லூஸ் ஆகிடும். சாதாரணமாக நீங்கள் லூஸ் ஆச்சுன்னா ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு டைட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி டைட் பண்ணக்கூடாது. இதுவும் அந்த சர்வீஸ்மேன் எப்படி டைட் பண்ணணும்னு சொல்கிறாரு. உங்களுக்கு சமையல் மேடையில் ஏதாவது ஒரு கார்னர் இருந்தாலோ இல்லை டைனிங் டேபிள் கார்னர், அந்த மாதிரி கார்னரில் என்ன பண்ணணும், அந்த குக்கர் அதுக்குள்ளே விடணும். அந்த கார்னர் வந்து குக்கர் உள்ளே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம உடம்ப அந்த வயிற்று பகுதியை வந்து அந்த குக்கரில் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு ஸ்க்ரூ டிரைவரால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் டைட் வச்சிங்கன்னா நல்லா டைட் ஆகிடும். ரொம்ப சிம்பிள். நீங்கள் சாதாரணமாக மேடையில் குக்கர் அப்படி கவுத்து போட்டு டைட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஒரு கார்னரில் குக்கரை வச்சுண்டு நீங்கள் டைட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் இனிமேல் எப்போதுமே குக்கரில் ஹேண்டில் லூஸ் ஆச்சுன்னா உடனே நம்ம அதை சர்வீஸ்க்கு எடுத்துன்னு போகாமல் வீட்லேயே நம்ம ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு டைட் பண்ணிடலாம். வீவர்ஸ், ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கேஸ் ஸ்டவ் ஆகட்டும் குக்கர் ஆகட்டும் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி சுத்தம் பண்ணணும், இதில் வர சின்ன சின்ன ஃபால்ட்லாம் நம்ம வீட்டிலே எப்படி சரி பண்ணலாம், இதுக்காக நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. இந்த டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உடனே உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவசியம் இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸில் நம்ம சந்திப்போம். Thank you viewers.